நின்றாய் போற்றி, மீளாமையாள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிராணி போற்றி, மச்சாடலன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியந்திந்தை புகுந்தாய் போற்றி, பொச்சார்புறம் மூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அதைத்தாய் போற்றி, கையிலை மலையானி போற்றி போற்றி. மறுவார்புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள் ஆவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவ படுவாய் போற்றி, கருவாகி.